புக்கு சூம்புற வேலை. எதிர்த்த வீட்டில் படிக்கிறாங்க, அவங்க வீட்டில் படிக்கிறாங்க, இவங்க வீட்டில் படிக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு டெக்னிக்கல் வச்சுருக்காங்க, கல்வி கடனா.
ம்.
என்னமோ கல்வி கடனை கொடுத்துட்டா அப்படியே அந்த குழந்தைய நாளைக்கு படித்து போன உடனே வேலை கிடச்சிரும்,
நான் போட்டுக்கிறேன்.
கடனை கட்டிக்கிறதுக்கு. இவங்களுக்கு நினப்பு அப்படியே க கடன் வாங்கிட்டு வந்துட்டா கவர்மெண்ட் பூரா தள்ளுபடி பண்ணிடும் தள்ளுபடி பண்ணிடும்னு இவங்க நினச்சிக்கிட்டு அவன் மொத்த வட்டி போட்டு வசூல் பண்ணுறாங்கிறது யாருக்கும் தெரியாது. கல்வி கடன், மகளிர் க கடன், இன்னும் பர்சனல் லோனா, இப்படி தனியாக லோனு கடன் வச்சுருக்காங்க. எல்லாம் எதுக்கு? உங்களை வாழ வைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. எல்லாம் உங்களை குழியை தோண்டி புதைக்கிறதுக்கு தான். நல்ல தி நீங்கள் என்ன சொல்லுவாங்க உங்கள்கிட்ட, இதெல்லாம் நல்ல திட்டங்க, நல்ல திட்டம்தான். நாற்பது வயசில் நாற்பத்தஞ்சு வயசில் சாகிற திட்டம்தான். கடங்காரன் தொந்தரவு பண்ணும்போது தூக்கு போட்டு சாகும்ல, மருந்து குடிச்சு சாகும்ல. இதை யாருமே யோசிக்கிறது இல்லை. அப்போது அறிவாளிகள்லாம் எப்படி நம்மளை வந்து எவ்வளவு கீழ்த்தரமாக நம்மளை கொண்டுட்டு போகிறாங்கங்கிற மக்களும் யோசிக்கிறது இல்லை. உங்களை எப்படியெல்லாம் கொண்டு போய் சங்கடத்தில் ஆளாக்குறாங்கிறதுக்கு சிம்பிளாக சொல்லலாம். ஓசியில் டிவி கொடுத்தான்,
ம்.
ஓசியில் கொடுக்கான்னு டிவியை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டோம். அவன் உனக்கு ஒரு தடவை தான் ஓசியில் கொடுத்தான், உன் வாழ்நாள் பூரா உங்ககிட்ட இருந்து அவன் வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
தேவை.
கேபிள் டிவி கனெக்ஷனை கொடுத்து. புரியுதா? அந்த டிவியை பார்த்து நீ என்ன பண்ணுற? அல்ல அதில் வர்றது ஏதாவது உனக்கு சீர்திருத்தமான நிகழ்ச்சிகள் வருதா?
இல்லை.
கொடூரமான நிகழ்ச்சிகள் தான் வருது. அதை பார்த்துட்டு நீ குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுக்கிறீங்க. அப்போது காசு கொடுத்து நம்ம கஷ்டத்தை நாம் வாங்கிக்கிறோம். புரியுதுங்களா? ம். அப்போது டிவிக்கு அடிமையாயிட்டோமா?
ம்.
விறகு வச்சு எல்லாரும் எரிச்சுக்கிட்டு இருந்தோம், சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கேஸு சிலிண்டர்னு கொடுத்தாங்க, ஒட்டு மொத்தமாக கொடுத்து இன்றைக்கி விறகடுப்பு எல்லாரும் மறந்துட்டீங்க. இன்றைக்கி ஆயிரம் ரூபா ஒரு சிலிண்டர் இல்லையா?
ஆமாம் சாமி.
அன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு விறகு கட்டு ஒரு கட்டு வாங்கினா அந்த வா ரெண்டு வாரத்துக்கு எரிச்சுக்கிடுவாங்க. முப்பது முப்பது அறுபது ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா மாதம் பூரா எரிச்சுக்கிடுவாங்க. விறகு வெட்டி விற்பனை செஞ்சு பொழைச்ச குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது அன்னைக்கு. புரியுதா? இன்னைக்கு அவங்க பொழப்புலாம் நம்ம மண்ணள்ளி போட்டோமா இல்லை அவங்க அள்ளி போட்டாங்களான்னு சொல்ல முடியலை.
நமக்கு நம்மளே அள்ளி போட்டுக்கோ.
அறுபது ரூபாய்க்கு ஒரு மாதம் நீ சமையல் பண்ணுறது போய் இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கினா தான் நீ சமையல் பண்ணி சாப்பிட முடியும். அப்போ அவன் எப்படியெல்லாம் நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியாது. கறியில் பாத்திரத்தில் கறி பிடிக்காது, அடி பிடிக்காது, கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியெல்லாம் உங்களை மைண்ட் வாஷ் பண்ணி கொண்டு வந்து இன்றைக்கி ஆயிரம் ரூபாயில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அது இப்போ இடையில ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி இரநூறு போச்சு.
போட்டது.
இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம நம்மளுடைய வருமானத்தில் வரக்கூடியது. நீங்கள் நினைக்கிறீங்க வருமானம் இல்லை, வருது. இந்த வருமானத்தை எப்படி நம்ம கொண்டு போய் வீணடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யாரும் யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி எல்லாம் இன்னைக்கு சிலிண்டர் மாத்திரம் இல்லை, இல்லை அரிசி. இன்றைக்கி அரிசி எல்லாம் இருபத்தஞ்சி கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சா?
போயிடுச்சு சாமி, ரெண்டாயிரம் வந்துருச்சு.
ஆயிடுச்சு. இருபத்தாறு ஒரு கிலோ கூட போட்டு ரேட்டு ஏற்றிட்டாங்க.
அரிசி, பருப்பு, இப்படி எல்லாமே. சரி, இந்த அளவுக்கு விலைவாசிகள் போகுது, அதுக்கு தகுந்த உழைக்கக்கூடிய உங்களுக்கு ஊதியம் பெருக்கி கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் இல்லைல்ல, ஏதோ ஒன்று ரெண்டு வேலை பார்க்குறவங்களுக்கு வேணால் இருக்கலாம்.
உண்மைதாங்க சாமி.
அப்படி பார்த்தா சாதாரண இதுகளில் வந்து வந்து கொத்தமார்களுக்கு வேணால் அது போதுமான சம்பளம் இருக்கலாம். சரி, அவங்களுக்கு போதுமான சம்பளம் இருந்து அவங்க நிம்மதியாக அதை கொண்டு போய் வீட்டில் சேர்க்குற நிலைமையில விட்டுருக்காங்களா?
இல்லை.
சம்பளத்தை வாங்கிட்டு இங்கிட்டு தள்ளி வந்த உடனே அதை பிடுங்கிறதுக்கு வரிசையாக நாலு கடையை திறந்து வச்சுருக்காங்க. இவன் எட்நூறுரூவா சம்பளம் வாங்கினா இரநூறுவா அடுத்தவன்கிட்ட கடன் வாங்கி ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் போகிறான். ம் அப்புறம் எப்படி கல்வியாளர்கள் நமக்கு வந்து நல்லா வாழக்கூடிய வழிமுறைகளை வந்து காட்டி கொடுக்குறான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு இந்த பரதேசிக்கு என்னால் அதை ஏற்றுக்கிற முடியல.
ஏற்றுக்கிற முடியல. அது இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா கல்வியாளர்கள் செய்கிறது தான். போதைப் பொருள்களை வெகு தீவிரமாக இறக்குறாங்க. இறக்கி இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களை சுத்தமாக அவுட் பண்ணுறாங்க. ஏன்னா அவன் ஏதாவது நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான்னா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்கிறதுக்காக கேள்வியே கேட்கக்கூடாது. அவன் கேள்வி கேட்காத ஒரு மனநிலையை உருவாக்கணும். அதுக்காக இன்றைக்கி என்ன சிம்பிளாக அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு பொட்டணத்தை போட்டு சர்வ சாதாரணமாக விற்றுட்டு போய்கிட்டு இருக்காங்க.